Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ரைட். ஃபிஃப்த் டெஸ்ட் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சு அதை ரிவ்யூ எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். India one eighty five all out. But அது மாதிரி rohitsharma பற்றி கொஞ்சம் பேசுகிறோம். நீங்கள் rohitsharma விளையாடலை, பட் வருத்தமாக இருக்குது. ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேன் இத்தனை வருஷமாக நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். த வே he was handle, அவரை கரெக்டாக தான் அவங்க ஹேண்டில் பண்ணாங்களா என்ன? ஏன்னோ rohitsharma அப்படி ஒன்றும் என்ன மோசமாக பண்ணுறாருன்னு தெரியல. சரி, அவரை ட்ராப் பண்ணீங்க, கில்லு கில்லுன்னு கொண்டு வந்தீங்க, என்னாச்சு? இதே ஒன் எயிட்டி ஃபைவ் தானே ஆல் அவுட்டு. அட்லீஸ்ட் இப்போ rohitsharma இல்லை பழிய தூக்கி அவர் மேலே போடுறதுக்கு. ஏன் இதுக்கு முன்னாடி பேட்ஸ்மேன் யாருமே அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆனதே இல்லையா? எத்தனையோ பிளேயர் தான் அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆயிருக்காங்க. விராட் கோலியே எடுத்துக்கலாம், கடந்த முப்பத்தாறு டெஸ்ட் மேட்ச்சில் மூணு ஹண்ட்ரடா என்னமோ தான், அதில் ஒரு ஹண்ட்ரட் இப்போ பர்த்தில் அடிச்சது. ஸோ rohitsharma ட்ராப் பண்ணி கில்லை விளையாட வைக்கிறதுக்காக தான் அது இந்த இவ்வளோ பெரிய சம்பவங்களே நடந்தது. கில்லு வந்து என்ன பண்ணார்? இல்லை வேற சாஸ்திரி போன டெஸ்ட்டில் கில்லு போன ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துருக்காரு, பார்க்கவே என்னமோ மாதிரி இருக்கு, என்னமோ அவர் பெரிய டான் பிராட்மேன், அவ்வளோ பெரிய பிளேயர், பெரிய சச்சின் டெண்டுல்கர் உட்காந்துருக்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணார் சாஸ்திரி. இப்போ என்ன சொல்ல போறாரு சாஸ்திரி? அறுபத்தி நாலு பால் விளையாடிட்டு எப்படி அவுட் ஆனீங்க? ஜஸ்ட் லாஸ்ட் பால் லஞ்ச் வரப்போது நீ அவுட் ஆகிட்டு போறீங்க. அது ஸ்பின்னரை என்ன டி டுவெண்ட்டி ஆடுறீங்க, அவுட் சைடு ஆஃப் வெளில வந்து தூக்கி லாஃப் பண்ண. எனிவே அந்த ரிவ்யூ பற்றி நான் அப்புறம் வரேன். Rohit Sharma at least you know two போன வருஷம் தான் அவர் ரீசெண்டாக தான் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிராக அட் ஹோம் டெஸ்ட் மேட்ச்சில் ஃபோர் ஒன் டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சோம். ஆச்சா, அதே மாதிரி பத்தொம்போதாயிரம் இன்டர்நேஷ்னல் ரன் எடுத்திருக்காருங்க. Not a joke. Nineteen thousand international runs, நாற்பத்தெட்டு hundred international hundreds, test one day T டுவெண்ட்டிலாம் சேர்த்து சொல்கிறேன். நூற்றி ஏழு fifties, only batsman in the world மூணு டபுள் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு ஒன் டேல. அண்ட் அவர் இந்த மாதிரி சென்ட் ஆஃப் பண்ணுறது, அட்லீஸ்ட் அவரை கூப்பிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கம்பீர் வந்தவன் கூட உட்கார வச்சுட்டு அவரே சொல்ல வச்சிருக்கலாம், ஐயா எனக்கு ஃபார்ம் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கேன், இந்த டெஸ்ட் மேட்ச் நான் வெளில உட்காந்துக்கிறேன், டீமோட இன்ட்ரெஸ்ட்னு அவர் ஒரு வாயில சொல்ல வச்சிருக்கலாம்ல. அதை ஏன் செய்யல? சொல்லியிருந்த ரோஹித் சர்மாவோட ஃபேன்ஸ்லாம் இவ்வளோ கோவம் வராது இல்லையா? இவ்வளோக்கு அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கம்பீரை கேட்குறாங்க, நாளைக்கு rohitsharma விளையாடுவாருன்னு நாங்கள் பிச்சை பார்த்துட்டு தான் நாங்கள் முடிவு பண்ணுவோங்கிறீங்க. அப்போ அப்பயே சொல்ல வேண்டியது தானே, விளையாட வைக்க போகிறது இல்லைன்னு. நமக்கு தெரிஞ்ச கதை தான், விளையாட போகிறது இல்லைன்னு. ட்ராப் யார் ட்ராப் பண்ணாங்களோ இல்லை அவரே உட்காந்தாரா என்னவோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு senior cricketer Virat Kohli, Rohit Sharma, Mumbai Indians ஐபிஎல்னு விடுங்க, இவ்வளோ அதில் அஞ்சு கப்பு ஜெயிச்சாங்க. rohitsharma ட்ராப் பண்ணது எவ்வளோ பெரிய இதுவாச்சுன்னு உங்களுக்கு தெரியும். பூ பண்ணாங்க ஹார்திக் பாண்டியான்னு. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்னானு சொல்லியிருந்துருக்கணும் ஒன்று. செகண்ட் திங் வந்து நடுவில் அஸ்வின் இப்படி தான் போனார் ரெண்டு டெஸ்ட் மேட்சுக்கு முன்னாடி. நடுவில் கௌதம் கம்பீர் கோச்சு அவர் பேசுகிறாங்களா, இவரோட என்ன கான்ட்ரிபியூஷன் எனக்கு தெரியல. இவர் வந்ததுலேருந்து ஸ்ரீலங்காக்கு எதிராக ஒன் டே சீரிஸ் தோத்தோம் போன ஆறு மாதம் முன்னாடி. அப்புறம் இந்தியாவில் வந்து நியூசிலாந்து த்ரீ ஜீரோ அடிச்சுட்டு போயிருக்கு, இந்தா வாங்கிக்கன்ட்டுன்னு டெஸ்ட் சீரிஸ் தோத்து. எந்த டீமை வந்து Dhoni and Kumble coach and captain, அதே மாதிரி Shastri and Kohli and Rohit Sharma and Dravid நல்லா அழகாக செட் பண்ணி உலகமே பயப்படுற அளவுக்கு அன்பீட்டபிள் சைடு பாக்குது. கப்பு ஜெயிக்கலே ஒளி ஐசிசி கப்பு எல்லாத்துலேயும் ஃபைனல் விளாண்டோம். எந்த டெஸ்ட் மூணு டெஸ்ட் சீரீஸும் ரெண்டு டெஸ்ட் சீரீஸும் இந்தியா ஃபைனல் விளையாடுச்சு. ஸோ அந்த மாதிரி நல்லா அழகாக பண்ணி வச்சுட்டு போன டீமை இப்போ பாருங்கள் சின்ன பின்னமாகி கிடக்கு. யார் ஒன் டவுன், யார் ஓப்பனர், யார் நடுவில் வருவா, யார் உள்ள வருவா, இதில் வேற பேச்சு. அது சரியாக விளையாடலன்னா டீம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நாங்கள் வெளில தான் உட்கார வைப்போம்னு. இப்போ இவர் உட்கார வச்சுங்க rohitsharma என்னத்தை சாதிச்சிட்டீங்க? One eighty five.
This how you bat. Traditional இதில் வேறு கேட்டாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், ஏன் நீங்கள் rohitsharma கூப்பிட்டு வரலன்னா, ட்ரெடிஷ்னலி கேப்டன் தான் வரணும்னு அவசியம் இல்லை, உங்கள் முன்னாடி நான் கோச் இருக்கேன், அப்புறம் என்ன அப்படின்னாரு. இப்படி வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க நல்லா நடந்ததுன்னு. கேகேஆர்ட்ட ஜெய் கோச்சார் தான் ஜெயிச்சாங்க கப்பு. அது மிச்சல் ஸ்டார்க்கு, ஆண்ட்ரூ ரசல், சுனில் நாராயண் அவங்களால ஜெயிச்சது. அது யாராக இருந்தாலும் ஜெயிச்சிருப்பாங்க. இவர் என்ன ஆப்ஷனில் எடுத்தாரா நான் சுனில் நாராயண், மிச்சல் இவங்களெல்லாம் ஆண்ட்ரூ ரசல், என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. வருத்தமாக இருக்குது rohitsharma இவ்வளோ பண்ணது இந்த மாதிரியா சென்ட் ஆஃப் பண்ணுறதுன்னு. கோலிக்கு இப்படி தான் ஆச்சு. விராட் கோலி ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி கேப்டன் வந்து திடீர்னு இவர் ஒன்று கோச், மேனேஜ்மெண்ட் ஒன்று சொல்லுது, கங்குலி ஒன்று சொன்னார், அவர் செலக்டர் நினைக்கிறேன் என்னமோ இருந்தார் போர்டில். துபாயில் நடந்தது அந்த இன்டர்நேஷ்னல் மேட்ச், எனக்கே மறந்து போச்சு இது என்னன்னு. இப்போ பும்ரா பும்ரா கேப்டன் ஆக்கணும், பும்ரா கேப்டன் ஆக்கிட்டீங்க ஓகே. பட் பும்ரா ஆல்சோ எந்த அளவுக்கு அவர் டென்ஷனாக தானே டாஸ் போடும்போது கேட்குறாங்க எங்கே ரோஹித் சர்மானா, அவர் இன்னைக்கு அவரே உட்காந்துட்டார் விளையாடல, டீமோட யூனிட்டி காட்டுது பாருங்க. என்ன டீம் யூனிட்டி காட்டுது? நடுவில் அஸ்வின் எந்திரிச்சு கிளம்பி போயிட்டாரு. இப்போ rohitsharma இருப்பாரா இல்லையா, எப்படி போனார், என்ன ஏது நமக்கு தெரியல. இந்த அஞ்சு டெஸ்ட் மேட்ச் சீரீஸ் வர வருது. பும்ரா என்ன பேசணும் அவருக்கே தெரியல. இவளுக்கு அவர் டீம்மேட்டா rohitsharma Mumbai Indians விடும்போது அவரும் கோவப்பட்டு ட்வீட்லாம் போட்டார். அவரு சூரியகுமார் யாதவ்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறீங்க. எந்த அளவுக்கு அவர் டென்ஷன் ஆகி விட்டாருன்னா, அந்த பத்தொன்பது வயசு பையன் ஓப்பனர் கேண்டாஸ், அவர் வந்தோன்னே ஃபர்ஸ்ட் பால் போறாரு, ஃபிளிக் பண்ணி ஃபோர் அடிக்கிறார் தூக்கி மிட் விக்கெட்டில். அப்புறம் அடுத்த ஓவரில் வந்து உஸ்மான் காஜாக் போலிங் போட வராரு. அவர் கொஞ்சம் நில்லு அப்படின்ட்டு இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறாரு, சைட் ஸ்க்ரீனையோ க்ளவுஸையோ. அது ஹேப்பன்ஸ் இன் கிரிக்கெட். கோவம் வந்துச்சு பும்ராக்கு. அவர் ஏதோ ஒரு சொல்கிறாரு, அந்த பையன் புது பத்தொன்பது வயசு பையன், அவர் கூட ஆர்கியூமெண்ட்டு. அடுத்த பால் அவுட் ஆயிட்டாரு உஸ்மான் கான் தான் last ball of the match. அவங்க அவர்கிட்ட போய் பொதுவாக அவுட் ஆனால் கொடுக்கணும், ஓடி போய் கேட்ச் பிடிச்சிக்கிட்ட கட்டி பிடிச்சிப்பாங்க, கீப்பரை கட்டி பிடிச்சிப்பாங்க, எல்லாம் ஹட்டில் இருப்பாங்க. ஏன்னா போலிங் ஒரு ஃபாஸ்ட் பாலர் பால் டெலிவரி பண்ணும்போது பாதி பிச்சு வந்தாச்சு, அவுட் ஆயாச்சு. திருப்பி வந்து அந்த கான்டாஸாக அவர்கிட்ட போய் முறைகிறாரு பும்ரா. உங்கள் ஸ்டேச்சருக்கு இதெல்லாம் தேவை, எவ்வளோ பெரிய பிளேயர் நீங்கள், பத்தொம்பது வயசு மாதிரி ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் விளையாடுறப்பல அவர்கிட்ட போய் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி மூஞ்சி முறை காட்டல என்ன யூஸ்? அது பேட்டிங்கில் காட்ட வேண்டியது டாப் ஆர்டர்லாம். இந்த ரிவ்யூ அப்போ நான் அதை பற்றி பேசுகிறேன். You lose எந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து அஸ்வின், வாஷிங்டன் சுந்தர், நடராஜன், விஹாரி, ரிஷிதே, ரிஷப் பந்த்லாம் வச்சு மேலே அடி, அஸ்வினுக்குலாம் அடி, இங்கிற பவுன்சர். அப்போல்லாம் rohitsharma கோலி ரெண்டு பேருமே இல்லை அந்த டெஸ்ட் சீரிஸ். I think twenty டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன். அந்த டெஸ்ட் சீரிஸ் ஜெயிச்சுட்டு வந்தாங்க அந்த டீமை வச்சுக்கிட்டு. இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய டீமை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய கோச், ஹை ப்ரொஃபைல் கோச் கம்பீரமாக வந்து நின்னீங்கல்ல, one eighty five all out ஆயிருக்கீங்க. மஸ்ட் வின் பண்ண வேண்டிய இது இது. எனிவே தோணுச்சு rohitsharma பற்றி கொஞ்சம் பேசலான்னு. அதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? rohitsharma ட்ராப் பண்ண விதம் கரெக்டு தானா? அதுக்கு பதில் வந்தவர் என்ன அப்படின்னா பண்ணிட்டாரு எனக்கு தெரியல. இந்த சாஸ்திரிங்க நான் கேட்குறேன், இருபது ரன் அதில் இருக்கிற மொத்தமாக எடுத்து பாருங்க. சேனா கண்ட்ரியில் அவர் பர்ஃபார்மன்ஸ் என்ன, இந்தியாவில் பர்ஃபார்ம் பண்ணது, ஐபிஎல்ல பர்ஃபார்ம் பண்ணதா எக்ஸ்ட்ராடினரி. அப்பா ஒரு காலத்தில் அப்படி தான் கருண் நாயர் ட்ரிபிள் ஹண்ட்ரட் வச்சாங்க, அடுத்த ரேஸ் மேட்ச் உட்கார வச்சாங்க அவரை. ஆமாம், நீ ஏன் ட்ரிபிள் ஹண்ட்ரட் அடிச்சாங்க? சென்னையில் நடந்தது அது, அது நடந்து ஒரு ஆறு ஏழு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன். எனிவே வருத்தமாக இருக்கு இந்த வே rohitsharma handled. பாப்பா நீங்கள் என்ன உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.